நானும் என் தங்கச்சியும் அதிகமாக மீட் பண்ணிக்கிற இடம் அம்மாவுடைய வீடு. அம்மா வீட்டில் மீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே என்னுடைய தங்கச்சி, அக்கா உனக்கு எப்போ சாமி வந்துச்சு அதை பற்றி சொல்லு அப்படின்னு கேட்பா. ஸோ இது சின்ன ஒரு 2 மினிட்ஸ் vlog பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை மாலை நேரம் குழந்தைங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அம்மாவுடைய வீடு கிராமம் அப்படிங்கிறதுனால இடங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் மணலில் குழந்தைங்க ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சுட சுட விறகடுப்பில் வெந்நீர் வச்சு நல்லா சூடாக ஊற்றி விட்டோம் அப்படின்னா நைட்டு நேரத்தில் நல்லா தூங்குவாங்க. உடம்புல சுத்தமாக அரிப்பு எதுவும் இல்லாமல். குழந்தைங்களுக்கு தண்ணி ஊற்றி விட்டு ட்ரெஸ் மாற்றி விட்டு நல்லா மேக்கப்பும் போட்டு விட்டாச்சு. தலையெல்லாம் வாரி விட்டு இப்போ நான் தலை சீவி விட்டுட்ருக்கேன். பாப்பா பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சி, அவள் வந்து குழந்தைங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா சாப்பாடு ஊட்டி விட்டுட்ருக்கா. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே குழந்தைங்கள மாற்றி மாற்றி வந்து என்னென்ன செய்யணுமோ அது வந்து செஞ்சிகிட்ருப்போம். ஸோ இது வந்து மாலை நேரம் எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. ஸோ அம்மா வீட்டில் வந்து மீட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நாங்கள் நிறைய ஃபன்னாக பேசிப்போம். அவள் அதிகமாக கேட்குற கேள்வி பார்த்திங்கன்னா எப்போ சாமி வந்தது அப்படின்னு. நாங்கள் ஃபோனில் கூட அதிகமாக பேசிக்க மாட்டோம். ஒரு 2 நிமிஷம், அதிகபட்சம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் மட்டும்தான் நாங்கள் ஃபோனில் பேசிப்போம். ஸோ நாங்கள் மீட் பண்ணிக்கும் போது நல்லா ஜாலியாக வந்து அந்த மூமெண்ட் பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக கொண்டுட்டு போவோம். எந்த விதமான ஃபைட்டுமே எங்களுக்குள்ளே இருக்காது. ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து தாங்க பேசிப்போம், விட்டு கொடுத்து தான் போவோம் எந்த விஷயமா இருந்தாலுமே. ஸோ இப்போ என்ன நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கச்சி இன்ட்ரெஸ்ட்டாக எப்போக்கா உனக்கு சாமி வந்தது அப்படின்னு கேட்டால் அதுக்கு தான் இப்போ நான் வந்து பதில் சொல்லிகிட்ருக்கேன். ரீசன்ட் டேஸில் நான் வந்து சொந்த ஊருக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், வீடு கட்டிக்கிட்டு. இப்போதைக்கு ரீசன்ட் டேஸில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து விபூதி வந்து போட்டுப்பாங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து விபூதி போட்டுப்பாங்க. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பேய் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு திடீர்னு சாமி வந்து நான் பேய் விரட்டியிருக்கேன், விபூதியும் போட்டு விட்டுருக்கேன். அந்த ஸ்டோரியெலாம் பார்த்திங்கன்னா என் தங்கச்சி வந்து ஆர்வமாக கேட்பா. நானுமே அந்த கதைகள்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லிக்கிட்டு போவேன். இந்த மாதிரி தான் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு ஃபன்னாக வந்து போயிட்டுருக்கோம். நாங்கள் அதிகமாக சாமி கதைகள் தான் அதிகமாக ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்ருப்போம். எங்கள் கூட அம்மாவும் சேர்ந்து பேசுவாங்க. ரெண்டு பேருமே தேவையில்லாமல் குடும்ப கதைகள் வந்து பேசிக்கவே மாட்டோம். என்னுடைய சைடாக இருந்தாலும் சரி, என் தங்கச்சி சைடாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே குடும்ப கதைகள் வந்து பேசவே மாட்டோம். சுத்தமாகவே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டே கிடையாது. ஸோ இந்த விலாக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாய்.